நல்லவர். அவருக்கு அவர் 7 புத்தகங்கள் வெளியிட்டிருக்கிறார். குமரி முத்தமிழ் மன்றத்துல முக்கியமானவர், நம் மீது மிகுதியான அன்பும் பாசமும் கொண்டவர். இன்னும் சொல்ல போனால் ஆங்கில இலக்கியத்திலே அவர் பேராசிரியர். தமிழ் மொழியில் எல்லாம் ஆங்கில இலக்கியத்திலே பேராசிரியராக. போட்டோ எடுக்க சொன்னேன்.
சரி சார், லாக் ஆயிடுச்சு சார். லாக் ஆயிடுச்சு, லாக் கொஞ்சம் எடுத்து. என் செல்லில் ஃபோட்டோ எடுத்தேன், என் செல்லில் ஃபோட்டோ எடுத்தேன்.
நீங்களே லாக்கில் தான் நிற்பீங்க பாருங்க.
சார் கொஞ்சம் கேமரா பாருங்க.
மிகச்சிறந்த நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரர். யார் உதவி கேட்டாலும் அப்படியே செய்யக்கூடியவர். புன்னகை மன்னன், கோபமே படமாட்டார். அவர் அவமானங்கள் இல்லாமல் வெகுமானங்கள் இல்லை என்பதற்கு இலக்கணமாக இருக்கக்கூடியவர். இன்று எல்லோரும் மகிழ்ச்சி அடையும் வண்ணம் தமிழக அரசினுடைய உதவி தொகையை பெறுகின்ற தமிழ் அறிஞராக திகழ்கிறார். நம் மன்றத்தை சேர்ந்தவர். எனவே அவரை பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். நிறைய விருதுகள் பெறணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு நம்முடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் வணக்கத்துக்குரிய முன்னாள் மாவட்ட கல்வி அலுவலரும் என்னுடைய தமிழாசிரியருமாக விளங்கிய திரு சத்யநேசன் ஐயா அவர்கள், அவர் நிறைய பேருக்கு வேலை வாங்கி கொடுத்திருக்காரு. நிறைய பேருடைய வாழ்விலே ஒளியேற்றி இருக்கிறார். என்னை தமிழ் ஆர்வலராக மாற்றிய பெருமைக்குரியவர். அவர் இந்த பொன்னாடையை அணிவிப்பார்.
சார் கொஞ்சம் இங்கே பார்த்துருங்க, இங்கே பாருங்க. ஆ ஓகே.
அவருக்கு நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டுமல்ல தமிழகத்திலே யாரும் வகிக்காத அளவு 83 பதவிகளை வகித்துக் கொண்டிருக்கின்றார். மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய திரு புதுக்கடை பாண்டியன் அவர்கள் என்ற மோகன்குமார் அவர்கள் பரிசு வழங்குவார்கள். உழைப்பால் உயர்ந்தவர், நில்லுங்க, தேனியை போன்ற சுறுசுறுப்பானவர். ஒரு நிமிடம் கூட ஒரு இடத்துல அப்படியே அமைதியா இருக்க மாட்டார். 35 ஆண்டுகளாக ஒரு மேல்நிலை பள்ளியை சொந்தமா தொடங்கி நடத்தி மார்த்தாண்டத்திலே மிக முக்கிய இடத்தை வகிப்பார். எல்லாவற்றுக்கும் மேலாக எல்லாம் நல்லா கவனிங்க, நான் உண்மையா சொல்ல போறேன். எனக்கு திருமணம் பேசி முடித்து வைத்தவர் அந்த பேராசிரியர் லாசர் அவர்கள் இந்த பரிசை வழங்குவார். நம்ப முடியலையா? உண்மைதான்.
அங்க பாருங்க.
அடுத்தது
அங்க பாருங்க.
சொல்லிடுங்க சார், ஒரு 2-3 மணி நேரம் முடிக்கணும்.
அன்பானவர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் படித்தவனும் அல்ல, எழுத்தாளனும் அல்ல, அது உண்மை. நான் 2010 இம்மானுவேல் கல்லூரியில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற போது அவரை பார்க்கக்கூடிய, அவர் என்று சொல்லும் போது தமிழ்ச்செம்மல் லாசர் அவர்களை நேரடியாக பார்க்கின்ற, சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதன் பின்பு நான் மார்த்தாண்டம் கல்லூரியில் பணியாற்றிவிட்டு 2019 ஓய்வு பெற்று அவரை சந்திக்கின்ற போது அவர் என்ன கேட்ட ஒரே ஒரு கேள்விதான் கேட்டார். ஐயா, உங்களுக்கு ஏதாவது உதவித்தொகை கிடைக்கிறதா? இல்லை என்றால் நான் உங்களுக்கு ஒரு உதவி செய்கிறேன், நீங்கள் 2 புத்தகங்களை எழுதுங்கள், நான் உங்களுக்கு சிபாரிசு செய்கிறேன், நீங்கள் நல்லா இருக்க வேண்டும் என்று 2 கையாலும் வாழ்த்தார்கள், மனதார வாழ்த்தினார்கள். அது சந்திக்கவில்லை. ஏனென்றால் நான் ஏற்கனவே 2010 5 புத்தகங்களை ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அது வெளிநாடுகளில் போய் கொண்டிருக்கிறது. இவரை பார்த்த பிறகு சும்மா சாப்பிடுங்க என்ற புத்தகத்தை 2019 எழுத தொடங்கினேன். 2020 முறை முடிவுற்றது. அந்த நேரம் கொரோனா வந்தது. புத்தகத்துடைய பக்கம் 550 ஆயிற்று. அதை சுருக்கினால்தான் வெளியிட முடியும் என்று சொன்னார்கள் பதிப்பாளர்கள். அதை விட்டுவிட்டு எங்கிருந்தோ அந்த ஒரு நாய்க்குட்டியை பற்றி 9 நாய்க்குட்டிகள் என்ற நாவலை எழுதினேன். அதன் பின்பு ஊழல் ஒரு குற்றமில்லை என்ற ஒரு புக்கு எழுதினேன். இந்த 2 புத்தகம் வெளியே வந்து விட்டது, 9 நாய்க்குட்டிகள் நாவல். அதன் பிறகு இந்த ஊழல் ஒரு குற்றம் இல்லை. இப்போது வெடிக்காத பட்டாசுகள், வெங்காயங்கள், பேருந்து பேசுகிறது, இத்தகைய புத்தகங்கள் பதிப்பில் இருக்கின்றன. கூடிய விரைவில் வெளியாகும். எல்லாருக்கும் உங்கள் ஒட்டுமொத்த சார்பில் என் மனதார நன்றியை இந்த லாசர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய சகோதரர் சஜீவ் அவர்களுக்கும், என்னை போன்ற உயரோட உனக்கு நான் துணை என்ற உயரத்தில் இருப்பவர் அன்வார் அவர் காணும் எங்க தமிழ் மாறன் அவர் எல்லோருக்கும் நன்றி. உங்கள் அனைவருக்கும் நன்றி.
அடுத்ததாக நம்முடைய குளச்சல் வரதராஜன் அவர்கள் எளிமையே வடிவானவர். அவர் ஏராளமான புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். சிலப்பதிகாரத்தை பற்றி 750 அதிகமான பக்கங்களுடைய நூல் எழுதினார். அது ரொம்ப சாதாரண ஆட்களாலே எல்லாம் எழுத முடியாது. அப்படி ஒரு புத்தகம் அல்ல, 3 புத்தகங்கள் எழுதினார். 4 புத்தகங்கள் எழுதினார். குளச்சல் போர் என்ற புத்தகத்தை எழுதினார். இது போல நிறைய புத்தகம் எழுதினார். நான் எழுதிய முதல் புத்தகம் தவறிவிட்டது. அவர் தான் கண்டுபிடிச்சு 2 புத்தகம் கொண்டு வந்திருந்தார்.
எழுத்துக்காகவே தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்தவர். அவரிடம் சொன்ன, ஏதாவது எம்எல்ஏ பாருங்க, சிபாரிசு பண்ணாதான் கிடைக்கும். சிபாரிசு பண்ணவே மாட்டேன். என்னுடைய திறமைக்கு என்னுடைய எழுத்துக்கு எனக்கு கிடைச்சா கிடைக்கட்டும், இல்லைன்னா வேண்டாம் சொன்னாரு. அதுபோல அவருடைய திறமைக்கு கிடைத்தது. அவரை பாராட்டி நம்முடைய மதிப்புக்கு மரியாதைக்கு வணக்கத்துக்குரிய தியாகச்செம்மல் ஆமோஸ் அவர்கள் மக்களுக்காகவே வாழக்கூடியவர், மக்கள் தொண்டுக்காகவே தன்னை அர்ப்பணித்தார். தியாகச்செம்மல் ஆமோஸ் அவர்கள் பரிசு வழங்குவார். உங்களுக்கு நிறைய விருதுகள் பரிசுகள் கிடைக்க இறைவனை வேண்டுகின்றேன். அடுத்ததாக அவருக்கு புத்தக பரிசினை நம்முடைய பேராசிரியர் சஜு அவர்கள் வழங்குவார்கள். அவருக்கு ஒரு கலை இலக்கிய திங்களிதழ் பரிசினை நம்முடைய வினாடி வினா வேந்தன் அவர்கள் வழங்குவார். நம்முடைய தமிழகத்துல ஒரே ஒரு வினாடி வினா வேந்தன் தான் உண்டு. அந்த வினாடி வினா வேந்தன் நான் பெயர் சொல்லல, அதுக்கு முன்னாலே அவர் வந்தாங்க. அவர் வழங்குவார்.
படிச்சு படிச்சு பாஸ்கரன் சார் உறக்கத்தில் ஆழ்ந்து விட்டார்.
அடுத்து இன்று நம்முடைய வந்த கவிஞர் ஆகிரா அவர்கள் எளிமையே வடிவானவர். இன்னும் சொல்ல போனால் கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மிகச்சிறந்த அமைப்பாகிய வீரமாமுனிவர் பேரவையினுடைய தலைவராக மிகச்சிறந்த முறையிலே பணியாற்றி கொண்டிருப்பவர். நல்ல பேச்சாளர், நல்ல எழுத்தாளர், நல்ல கவிஞர், நல்ல பண்பாளர். நாம் அழைத்தவுடனே சரி என்று சொல்லி அப்படியே வந்தார். அவருக்கு ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர், தமிழகம் தெரிந்த எழுத்தாளர், மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய டாக்டர் செல்வராஜேஷ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி பாராட்டுவார்.
சார் கொஞ்சம் திரும்பி. ம், சரி.
அடுத்ததாக அவருக்கு நினைவு பரிசினை மக்கள் தொண்டை மகேசன் தொண்டியான பணியாற்றி கொண்டிருக்கின்ற கேப்டன் பென்னட் சிங் அவர்கள் வழங்குவார்கள்.
அவருக்கு ஒரு கலை இலக்கிய திங்கள் இதழினை இந்திய ராணுவ வீரர்கள் சங்கத்தினுடைய தலைவர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய யேசுராஜன் அவர்கள், என்னுடைய மாமா அவர்கள் வழங்குவார்கள். இன்ஸ்பெக்டர் வந்தாரா? இன்ஸ்பெக்டர் வந்தாரா? கூப்பிடுங்க, கூப்பிடுங்க. இன்று நாமெல்லாம் மிகவும் மகிழ்ச்சியாக ஒரு தேநீர் விருந்தினை சாப்பிட்டோம். அதுக்கு முழுக்க முழுக்க அவர்தான் காரணம். அது மட்டும் இல்ல, இந்த ஆகஸ்ட் மாதம்தான் அவர் பிறந்தார். எல்லாம் ஒரு பிறந்தாள் வாழ்த்து சொல்லுங்க. நீங்க நூறாண்டு காலம் நோய் நொடியின்றி வாழ்க, எல்லா நலமும் பெற்று பேர பிள்ளைகளுடைய திருமணத்தையும் பார்த்து அவருடைய பிள்ளைகளையும் பார்த்து வாழும்படி உங்களை வாழ்த்துகின்றோம்.
நாங்கள் என்ன குற்றம் செய்தாலும் கைது செய்யக்கூடாது.
அது மட்டும் இல்ல, கரைபடா கரத்துக்கு சொந்தக்காரன்,
லஞ்ச ஊழல் இல்லாதவர்,
எந்த லஞ்சமுமே ஒரு காசு கூட லஞ்சம் வாங்காதவர். ஆனாலும் மகிழ்ச்சியா இருக்காரு. மக்கள் தொண்டுக்காகவே தன்னை அர்ப்பணித்தவர். எனவே மக்கள் தொண்டுக்காக தன்னை அர்ப்பணித்து சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு நம்முடைய மக்கள் தொண்டுக்காக பணியாற்றுகின்ற ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்த பொன்னாடை போர்த்தி பாராட்டுவார். இங்க பாருங்க. அது மட்டும் இல்ல, இந்த ஆகஸ்ட் மாதம் தான் அவருக்கு கல்யாணம் ஆச்சு. ஆகஸ்ட் மாதம் தான் அவருக்கு முதல் பிள்ளை பிறந்தது. ஆகஸ்ட் மாதம் தான் அவருக்கு பதவி உயர்வு கிடைச்சது. எல்லாமே ஆகஸ்ட் தான். அவருடைய வாழ்வுல எல்லா சிறப்பும் நில்லுங்க, நில்லுங்க.
ஆகஸ்ட்
அவருக்கு காவல்துறையை சேர்ந்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய மக்கள் பணியாற்றுகின்ற திரு விஜயராஜ் அவர்கள் பரிசு வழங்குவார்கள்.
ஆவணியில கிட்டுவது ஐஸ்வர்யம் சாரே வேண்டுங்க.
காவல்துறை, காவல்துறை.
ஆமா, காவல்துறையோட காவல்துறை ஐயாவும் காவல்துறையை சேர்ந்தவர் தான். ஐயாவும் மக்கள் தொண்டாற்றக்கூடியவர் தான். நீங்க உங்களை பத்தி அறிமுகப்படுத்தணும். அவருக்கு நில்லுங்க. காவல்துறையை சேர்ந்த ஹரிகிருஷ்ணதாஸ் அவர்கள் டெல்லியில டிஎஸ்பியா இருந்தவர். அவரு இந்த கலை இலக்கிய திங்கள் வழங்குவார். போதும், போதும், போதும்.
போப்பா விழிச்சா.
பொதுவாக சில மன்றங்கள்ல எத்தனை கூட்டம் நடந்தாலும் சரி, அந்த மன்ற தலைவர் தான் எல்லா கூட்டத்துக்கும் தலைவர். ஒரு 400 கூட்டம் நடந்தாலும் 400 கூட்டத்துக்கும் அவர் தான் தலைவர். விருது வழங்குவதா இருந்தாலும் அவர் தான் வழங்குவார் அப்படின்னு பண்ணுவாங்க. ஆனா நம்ம அப்படி இல்லை, ஒவ்வொரு கூட்டத்துக்கும் ஒவ்வொரு தலைவர். இந்த கூட்டத்திற்கு யார் தலைமை தாங்க வேண்டிய யோசித்த நேரத்துல நம்முடைய மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய ஞானாமிர்தம் அவர்கள் உங்க தலைமை தாங்கினார்கள். நல்ல கவிஞர், சிறந்த எழுத்தாளர், நல்ல பேச்சாளர், பள்ளி உதவி தலைமை ஆசிரியராக பணியாற்றினவர்கள். அவர்களுக்கு இந்த கூட்டத்திலே வருகின்றிருக்கின்ற அகவையில் மூத்த அம்மா, என்னுடைய மாமி, அது என்னுடைய மாமாவுடைய மனைவி செல்லத்தாய் அவர்கள் கொண்டாடி போடுவார்.
நல்லா இருக்கீங்களா? என்ன விஷயம்? அப்படியா? நான் பேச வரேன், நான் பேசி பார்க்கலாம். நான் அடிச்சு பார்க்கலாம். நான் அடிச்சு பார்க்கலாம்.
திரும்பி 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 திரும்பி.
இவன் திரும்ப போட்டோவுக்கு.
அடுத்த கூட்டத்துல எங்க மாமி ஒரு அருமையா ஒரு பாடல் பாடுவாங்க. இந்த கூட்டத்துல நேரம் ஆயிட்டு, அதனால அடுத்த கூட்டத்துல பாடுவாங்க. மாமாவையும் சேர்ந்து பாடுங்க. அடுத்ததாக அவர்களுக்கு நினைவு பரிசினை அரசியல் பணியிலே தன்னை ஈடுபடுத்தி மக்கள் தொண்டையாற்றி வருகின்ற விமலா சிங் அவர்கள் வழங்குவார்கள்.
அந்த வாரம். ஆமாம். இருக்கலாம்.
அவர்களுக்கு கலை இலக்கிய திங்களினை மக்கள் தொண்டு மகேசன் தொண்டு என பணியாற்றுகின்ற பேராசிரியர் மேரி விஜய் அவர்கள் வழங்குவார்கள்.
ம்.
சொல்லுங்க.
நன்றி உரை தமிழ்மாறன்.
அனைவருக்கும் நன்றி. மிக மகிழ்ச்சியாக
உறுப்பினர் கட்டணம் கொடுக்காதவர்கள் கொடுத்து விடும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி இந்த புத்தகத்துக்கு 200 ரூபாய், அதை கொடுக்காதவங்க கொடுத்துருங்க. எல்லாரும் இந்த படிவம் நிரப்பி தந்துட்டீங்களா? யார் தரல? ஏம்மா விடுபட்டு போச்சுன்னா திரும்ப ஒன்றும் பண்ண முடியாது, உறுப்பினர் இல்லைன்னு ஆயிடும். அதனால அந்த படிவத்தை நிரப்பி தராதவர்கள் உடனே தந்து விடும்படி கேட்டுக்கொள்கிறேன். அது மாதிரி உறுப்பினர் கட்டணம் ஒரு ஆண்டுக்கு 100 ரூபாய், அதை கொடுக்கும்படி நம்ம பொருளாளர்கிட்ட கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். வேற அமைப்புகளை மாதிரி சும்மா பணம் பணம் எல்லாம் கேட்க மாட்டோம். அதனால கொடுக்கும்படி தயவு செய்து கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் இந்த இடத்தில் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். தகுதி அறிந்தல்ல, தகுதி அறியாமலும் இவ்வளவு பெரிய மன்றங்களுக்கு மத்தியில் எல்லாரும் சிறப்பிக்கிறார்கள். அவர்களுக்கு நம்ம இறைவனுக்கு பிறகு நன்றி சொல்ல வேண்டியது கடமை. அதுக்காக வேண்டி குமரி முத்தமிழ் மன்ற சார்பில் இதனை தோற்றுவித்த லாசர் ஐயா, முழங்களி லாசர் ஐயா அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறல் தமிழ்மாறன் சகோதரரை அன்புடன் அழைக்கிறேன்.
மந்தகாசம் சிந்துகின்ற மாலை பொழுதில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற குமரி முத்தமிழ் மன்றத்தினுடைய மாதாந்திர கூட்டத்திற்கு தலைமை வகித்துக் கொண்டிருக்கின்ற உண்மையிலே எழுத்துலகுக்கு சொந்தக்காரர், தொல்காப்பியருடைய நூலை அரங்கேற்றியவர், பஞ்சு மிட்டாயும் பட்டாளக்காரர்.
சரி சரி,
உண்மையில் அது விழுந்து விழுந்து நான் படித்த கதைகளில் ஒன்று அவர் எழுதிய கதை.
அது வரக்கூடிய நேரடியாக
உண்மையிலே அவ்வளவு அருமையாக இருக்கு அந்த இதை. இப்ப நம்முடைய ஜனாதிபதி திரௌபதி முர்முடைய தோற்றத்துக்கு சொந்தக்காரர்.
அடுத்த ஜனாதிபதி ஆக்கிடுவோம்.
ஆமா, நாட்டுல மிகவும் மிகவும் அதாவது மிக உயர்ந்த பதவி. அந்த பதவிக்கு உண்மையிலே அந்த தோற்றம் அது பெரிய வாழ்க்கை நமக்கு.
அது கடவுளா கொடுத்துட்டாங்க.
கடவுளா கொடுத்த வாழ்க்கை.
இது உருவத்தாமா.
சார்பாகவும்
மாடல் திரௌபதி முர்மு.
நம்முடைய மன்றத்திற்கு தமிழுக்காக தன்னை வாழ்த்தி வணங்கி தமிழுக்காக தன்னை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஐயா முழங்குடியார் அவர்களுக்கு என் சார்பாகவும் குமரி முத்தமிழ் மன்ற உறுப்பினர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை.
எண்ணம் இனிக்கும் வண்ணத்தமிழால் நம்மை வரவேற்று மகிழ்ந்திருக்கிற முன்சிறை அரசு மேல்நிலைப் பள்ளியுடைய முன்னாள் தமிழாசிரியர், வெகு விரைவில் அம்பை இலக்கிய பேரவையிலிருந்து விருது பெற இருக்கக்கூடிய ஆசிரியர் பாபு சார் அவர்களுக்கு என் சார்பாகவும் குமரி முத்தமிழ் உறுப்பினர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அலாவுதீனுக்கு கிடைத்துவிட்ட அற்புத விளக்கு போல் எங்கள் மண்ணுக்கு கிடைத்துவிட்ட மங்காத விளக்கு எங்கள் மன்றத்துடைய செயலாளர் மரியாதைக்குரிய பேராசிரியர் சஜியோ அவர்களை என் சார்பாகவும் குமரி முத்தமிழ் மன்ற உறுப்பினர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பார்த்தவுடன் சிறப்புரை நாயகரை பார்த்தேன். வீரமாமுனிவர் பேச்சாளர் பேரவை கேள்விப்பட்டிருக்கிறேன், பல தடவை நான் பார்த்திருக்கிறேன், நிகழ்வுகளை சந்தித்திருக்கிறேன். ஆனால் ஐயா ஆகிய அவர்களை இன்றைக்கு தான் நான் சந்திக்கின்றேன். உண்மையிலே அவருடைய பேச்சு, இலக்கிய பேச்சு மிகவும் அருமையாக இருந்தது. மிகச்சிறந்த முறையில் பேசி இலக்கியத்து மூலம் எங்கள் இதயத்தை கவர்ந்த ஐயா கவிஞர் ஆகிரா அவர்களுக்கு என் சார்பாகவும் குமரி முத்தமிழ் மன்ற உறுப்பினர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான் என்ற சினிமா போஸ்டரை கண்டு நான் ஓடியவன் பயந்தவன் என்று சொன்னவர். உண்மையிலே சுதந்திர காலகட்டத்தில் 1949 பிறந்து இன்றைக்கும் தமிழுக்காக வாழ்ந்து தமிழுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற எங்கள் ஐயா முளங்குடியாருடைய ஆசிரியர் பெருந்தகை உண்மையிலே என்றென்றைக்கு பாசமுரிய ஐயா சத்தியநேசன் ஆசிரியர் அவர்களுக்கு என் சார்பாகவும் குமரி முத்தமிழ் மன்ற உறுப்பினர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வினாடி வினா மட்டுமல்ல, பாரத கலாச்சார பேரவை என்ற மிகச்சிறந்த அமைப்பை நடத்தி குமரி மாவட்டம் தாய் தமிழகத்துடன் இணைந்த விழாவை மிகச் சிறப்பாக நம்முடைய மேற்கு மாவட்டத்தில் நடத்தி கொண்டிருக்கின்ற ஐயா பெருந்தகை பாஸ்கரன் சார் அவர்களுக்கு என் சார்பாகவும் குமரி முத்தமிழ் மன்ற உறுப்பினர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கவிதை என்றாலே எங்கள் குமரி முத்தமிழ் மன்றத்திற்கு முதலில் ஞாபகம் வரக்கூடியவர், நினைவுக்கு வரக்கூடியவர் ஆசிரியர் ஜெயகுமாரி அவர்கள்தான். உண்மையிலே எந்த நிகழ்வு இருந்தாலும் அந்த வரக்கூடிய சிறப்பு விருந்தினரை தமிழ் மொழியால் வர்ணிக்கக்கூடிய மிகச்சிறந்த திறமை பெற்ற ஐயா ஆசிரியர் ஜெயக்குமார் அவர்களுக்கு ஆசிரியருக்கு என் சார்பாகவும் குமரி முத்தமிழ் மன்ற உறுப்பினர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்வில் பேசிய அத்துணை தமிழ் சார்ந்தவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில் இருக்கக்கூடிய உண்மையிலே நிகழ்வில் கலந்து கொண்டு 4 மணிக்கு 4:30 மணி முதல் 2.5 மணி நேரம் உங்கள் வாழ்வில் கிடைத்த பொன்னான நேரத்தை இலக்கியத்துக்காக நீங்கள் அர்ப்பணித்திருக்கிறீர்கள் என்றால் ஒவ்வொருவரும் மிகச் சிறந்த பெரியவர்களே. உங்கள் அனைவருக்கும் என் சார்பாகவும் குமரி முத்தமிழ் மன்ற உறுப்பினர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் ஆர்வலர் விருது பெற்று நம் இதயங்களில் இடம் பிடித்த ஐயா உண்மையிலே நம்ம கரிங்கல் தமிழ் சங்கத்தை சேர்ந்தவர். உண்மையை அவருடைய பேரை கேட்டாலே எல்லோருக்கும் ஞாபகம் வரும். அந்த ஐயா அவர்களுக்கும் சாமுவேல் ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த சாமுவேல் ரவி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சாமுவேல் ரவி.
அத்துணை பேருக்கும் சார். உண்மையிலே அண்மையில் கூட பத்திரிகையில் செய்தி பார்த்தேன். வீட்டில் நூலகம் வைத்து உண்மையிலே மக்களுடைய இதயங்களை கவர்ந்து வீட்டில் மிகப்பெரிய நூலகம் அமைத்திருக்கிறார். உண்மையில அவரை பாராட்டணும். 3600 புக்கு சார். 6850 புக்கு. நான் உண்மையிலே பத்திரிகையில் தான் அந்த செய்தியை படித்தேன். அவர்களுக்கும் என் சார்பாகவும் குமரி முத்தமிழ் மன்ற உறுப்பினர் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, இதுகாறு நிகழ்ச்சி கலந்து கொண்ட அத்தனை பேருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.